T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஒன்று இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு. யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
உலகெங்கிலும் வாழும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். அறம் பாடுதல் அப்படின்னு தமிழில் இருக்குது. அது வந்து தமிழ் சான்றோர்களும் ஆன்றோர்களும் அப்போ வந்து பூரா பாடல்களாகத்தான் பாடுவாங்க. அதுதான் கா அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்வதற்கு வசதியாக இருக்கும். அப்படி அவர்கள் பாடல்கள் பாடு பாடும் பொழுது குறிப்பாக புலவர்கள், தமிழ் சான்றோர்கள், தமிழ் ஆன்றோர்கள் பொதுவாகவே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா யாரையும் எதிர்மறையாக பேச மாட்டாங்க. கெட்டொழிந்து போகவிட்டும், அவன் அழிந்து போக வேண்டும் என்பதைப் போல எதிர்மறையாக ஒருபோதும் சிந்திக்க கூட மாட்டாங்க. இதுதான் தமிழருடைய அறம். வாழ்வாங்க வாழ்க, எல்லா வளமும் பெற்று வாழ்க, இப்படி தான் வந்து வாழ்த்தி தான் நமக்கு ப பழக்கம். காரணம், இறைவரை போற்றியே பழக்கப்பட்டவர்கள், இறைவருடைய மற்றொரு ரூபமாக கருதக்கூடிய மனிதர்களையும் அதே போல் அவர் வாழ்த்தியே பழக்கப்பட்டவர்கள் தான் தமிழர்கள். ஆனால் சில நேரங்களில் என்ன ஆயிரும் அப்படின்னு பார்த்தா, அநீதி தொடர்ந்து சமூக சமூகத்தில் இழைக்கப்பட்டு கொண்டே இருக்கும்போது அந்த நேரத்தில் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அறம் பாடி விடுவார்கள். அந்த அறச்சீற்றத்தோடு பாடி விடுவார்கள். அப்படி அறச்சீற்றத்தோடு பாடுவதைத்தான் அறம் பாடுதல் என்று பொருள். அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருவருட்பிரகாச ராமலிங்க vallalar பெருமானார் சிறு வயதிலிருந்தே அவர் வந்து ஒருவரையும் எதிர்மறையாக சொன்னதே கிடையாது. அவருடைய நம்ம எழுத்துக்கள் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்வு நம்ம நினைவுபடுத்த முடியும். அவர் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறாங்க அவரை. அப்போ அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஔவையாருடைய ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம் அப்படின்னு ஒரு பாட்டு, வேண்டாம் வேண்டாம்னு ஒரு பாடல் இருக்கு இல்லைங்களா ஔவையார். அந்த பாடலை பார்த்துட்டு அப்போ பெருமானார் வந்து சின்ன வயசு, சின்ன ஒரு சிறுவர். அப்போது வந்து சொல்கிறார், ஏன் வேண்டாம் வேண்டாம் என்று பாடுகிறீங்க, இது வந்து எதிர்மறையாக இருக்கு இல்லையான்னு சொல்லிட்டு தான், ஒருமையுடன் எனது திருவடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவுதம் களமாவை வேண்டும், நின் நிதி வேண்டும் அப்படின்லாம் வந்து வேண்டும் வேண்டும் வேண்டும்னு பாடலை அந்த வயதில் ஒன்பது வயது அவருக்கு அப்போ பாடுறார். அப்போது ஒரு பாசிட்டிவாக நேர்மறையாக சிந்திக்க தொடங்கிய இந்த சமூகத்திற்கு கற்றுக் கொடுத்த vallalar பெருமானார் ஒரு கட்டத்தில் கருணையிலா ஆட்சி கடுகி ஒழிக, இப்போ கருணையிலா ஆட்சி கடுகி ஒழிக அப்படின்னு இந்த ஒழிகங்கிற ஒரே ஒரு முறைதான் vallalar பெருமானார் இப்படி எதிர்மறையாக அதுவும் சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்கன்னு வந்து பார்த்தா, அன்று வந்து பிரிட்டிஷ்காரருடைய ஆட்சி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு எழுபது எழுபத்தி நான்கு இந்த காலகட்டத்தில் எழுபத்தி நான்குல த பெருமானார் வந்து நம் நம் க கண்களிலிருந்து மறைகிறார். அப்போ அதுக்கு முன்னாடி வந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் பிரிட்டிஷினுடைய கொடுங்கோல் ஆட்சியை பார்த்து ஐம்பத்தோரு ஆண்டுகள் நம் கண்முன்னே காட்சியளித்துக் கொண்டிருந்த vallalar தன் வாழ்நாள் முழுவதும் வாழ்க போற்றி இறைவா நாதா என்று வாழ்த்தியே அவர் வந்து பழக்கப்பட்ட அவர் வந்து பார்த்திங்கன்னா கருணையிலா ஆட்சி கடுகி ஒழிக என்று பிரிட்டிஷ் ஆட்சியை பார்த்து அவர் அன்று பாடுகிறார். கிட்டத்தட்ட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்கிற வாக்கில் எழுபது ஆண்டு எழுபத்தி மூன்று ஆண்டுகளில் உலகம் முழுவதும் பிரிட்டிஷ் ஆட்சி ஒழிந்து விட்டது. இது இதுக்கு பேர் தான் அறம் பாடுதல் என்று பெயர். இதே நிகழ்வு வந்து பல புலவர்களுக்கு, குறிப்பாக கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் கூட ஒரு தியேட்டர், அந்த தியேட்டரை பற்றி அவர் வந்து பாடிட்டு வந்துடுறார். அவர் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே அந்த தியேட்டரில் தீ பிடிச்சிருது. இது வந்து பல நிகழ்வுகள் பதிவு செய்திருக்காங்க. இதையெல்லாம் அறம்பாடுதல்னு சொல்லுவோம். அப்போது வாழ்நாள் முழுவதும் பிறர் வாழ்த்தி கொண்டே இருந்த vallalar மக்களுக்கு அநீதி செய்யக்கூடிய அநீதியின் உச்சக்கட்டமாக போன பிரிட்டிஷ் ஆட்சியை பார்த்து இப்படி ஒரு பாடலை பாடுகிறார். அது கருணையில்லா ஆட்சி கடுகி ஒழிக, கடுகின சீக்கிரமாக வந்து ஒழிஞ்சிடணும் அப்படின்றார். எழுபத்தி மூன்று ஆண்டுகளில் உலகம் முழுவதும் பிரிட்டிஷ் ஆட்சி தலைகுப்புற கவிழ்ந்தது என்பதுதான் வரலாறு. எனவே தமிழ் சான்றோர்களும் ஆன்றோர்களும் யாரையும் வந்து கெட்டு போட்டு நினைக்க மாட்டாங்க. ஆனால் அநீதி என்பது வாழ்ந்து விடுவதை அவர்கள் அனுமதிப்பதில்லையும் அப்படின்னு பார்க்கிறோம். நீதியை வாழ வைப்பார்கள், அநீதியை அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள் என்பதுதான் நம்முடைய கடந்த கால வரலாறாக இருக்கிறது. அறம்பாடிய vallalar அவர் இன்றும் உலவிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஞானியாக, சித்தர்களுக்கெல்லாம் சித்தராக இருக்கிறார் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.